புலவி நுணுக்கம்.
பெண் இயலார் எல்லாரும் கண்ணின் பொது உண்பர் நன்னேன் பரத்த நின்மார்பு.
பரத்தமை உடையாய், பெண் தன்மை உடையவர் எல்லாரும் தம் தம் கண்களால் பொது பொருளாகக் கொண்டு நுகர்கின்றார்கள். ஆகையால் உன் மார்பை பொருந்தேன்.
ஊடி இருந்தேமா தும்மினார் யாம் தம்மை நீடுவாழ்க்கென்பாக்கு அறிந்து.
காதலரோடு ஊடல் கொண்டிருந்தோமாக யாம் தம்மை நெடுங்காலம் வாழ்க என்று வாய் திறந்து சொல்லுவோம் என நினைத்து அவர் தும்மினார்.
கோட்டுப்பூ சூடினும் காயும் ஒருத்தியை காட்டிய சூடினீர் என்று.
கிளைகளில் மலர்ந்த மலர்களைச் சூடினாலும் நீர் இந்த அழகை யாரோ ஒருத்திக்கு காட்டுவதற்காகச் சூடினீர் என்று சினம் கொள்வாள்.
யாரினும் காதலம் என்றேனா ஊடினாள் யாரினும் யாரினும் என்று.
யாரையும் விட நாம் மிக்க காதல் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னேனாக யாரை விட யாரை விட என்று கேட்டு ஊடல் கொண்டாள்.
இம்மை பிறப்பில் பிரியலம் என்றேனா கண்ணிறை நீர் கொண்டனள்.
இப்பிறப்பில் யாம் பிரிய மாட்டோம் என்று காதலியிடம் சொன்னேனாக இனி வரும் பிறப்பில் பிரிவதாக உணர்ந்து கண் நிறைய கண்ணீர் கொண்டாள்.
உள்ளினேனென்றேன் மற்று என் மறந்தீர் என்று என்னை புல்லாள் புலத்தக்கனள்.
நினைத்தேன் என்று கூறினேன். நினைப்புக்கு முன் மறப்பு உண்டு அன்றோ, ஏன் மறந்தீர் என்று என்னை தழுவாமல் ஊடினாள்.
வழுத்தினாள் தும்மினேனாக அழித்து அழுதாள் யார் உள்ளித் தும்மினீர் என்று.
யான் தும்மினேனாக அவள் நூறாண்டு என வாழ்த்தினாள். உடனே அதை விட்டு யார் நினைத்ததால் தும்மினீர் என்று கேட்டு அழுதாள்.
தும்முச்செருப்ப அழுதாள் நுமர் உள்ளல் எம்மை மறைத்தீரோ என்று.
அவளுடைய ஊடலுக்கு அஞ்சி யான் தும்மலை அடக்கிக் கொள்ள உம்மவர் உம்மை நினைப்பதை எமக்கு தெரியாமல் மறைக்கின்றீரோ என்று அழுதாள்.
தன்னை உணர்த்தினும் காயும் பிறர்க்கும் நீர் இந்நீரர் ஆகுதிர் என்று.
ஊடியிருந்த போது அவளை ஊடல் உணர்த்தி மகிழ்வித்தாலும் நீர் மற்ற மகளிர்க்கும் இத்தன்மையானவராக ஆவீர் என்று சொல்லிச் சினம் கொள்வாள்.
நினைத்து இருந்து நோக்கினும் காயும் அனைத்தும் நீர் யார் உள்ளி நோக்கினீர் என்று.
அவளுடைய அழகை நினைத்து அமைதியாக இருந்து நோக்கினாலும் நீர் யாரை நினைத்து ஒப்புமையாக எல்லாம் பார்க்கின்றீர் என்று சினம் கொள்வாள்.